இது இறுதி கட்டம் என்று சொல்வது நான் நினைக்கிறேன் தவறு. இதை போல எத்தனையோ கட்டங்கள் நடந்து முடிந்திருக்கிறது. நாங்கள் பல விடயங்களை வெளியில சொல்லவில்லை. நான் நினைக்கிறேன் பொது வேட்பாளரை ஆதரித்த நாட்களிலே இருந்தே, நான் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து எனக்கான எனக்காக எனக்கு எதிராக புறப்பட்ட சவால்கள், எனக்கு எதிராக பின்னப்பட்ட காழ்ப்புணர்ச்சி, அந்த எனக்கு எதிரான எதிர் அலைகள் எல்லாம் மெல்ல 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 ஒவ்வொரு வடிவங்களை எடுத்திருக்கிறது. அந்த வடிவங்கள் என்பது நகர்ந்து நகர்ந்து இன்று எங்களுக்கு தெரியாது, அது ஆரோ வழக்கு போட்டார்கள், எங்களுக்கும் வழக்கு போட்டவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லுவார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், கடந்த திருகோணமலை பட்டணமும் சூழலும் ஆஹ் பிரதேச சபையினுடைய பதவியேற்பு விழாவிலே அந்த யார் எங்களுக்கு எதிராக வழக்கு போட்டு தலைவர் தலைவராக Sritharan செயல்பட முடியாது என இடைக்கால தடையை நீதிமன்றத்தில் பெற்றுக் கொண்டாரோ பரா சந்திரசேகரம் என்பவரை அன்றைய தினம் பதவியேற்பிலே அழைத்து அவருக்கு மாலை போட்டு கௌரவித்திருக்கிறார். அப்படி என்றால் இதுக்கு பின்னாலே யார் இருக்கிறார்கள் என்பதற்கு யாருமே விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்குரிய ஆவணங்கள் ஆதாரங்கள் அனைத்தும் கைவசம் உண்டு. அதை விட தொடர்ந்து இப்பொழுது இது நடந்திருக்கிறது. இதுக்கிடையிலே கணக்க கணக்க விடயங்களை அவர்கள் கையாண்டார்கள். அவருக்கு இருக்கிற தேர்தல் நேரத்திலே மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். ஏனைய கட்சிகள் எதிராளிகள் எடுத்த எடுப்பதை விட எங்களுடைய கட்சிக்குள் பிரச்சாரம் செய்தார்கள். ஸ்ரீதரனுக்கு பார் இருக்கு, ஸ்ரீதரனுக்கு லிகர் பார் இருக்கு என்று பல பல பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். நான் பகிரங்க மேடையிலே யாழ்ப்பாணத்தில் கூட கேட்டிருந்தேன், அப்படி ஊடகவியலாளர்களையும் கேட்டிருந்தேன். ஊடகவியலாளர்களே உங்களையும் கேட்கிறேன், நான் உங்கள் கட்சியிலும் கேட்கிறேன், நீங்கள் யாரும் உறுதிப்படுத்துங்கள், நான் இப்பொழுதே விட்டு விலகுகிறேன். அதுக்கு பிறகு பாராளுமன்றம் வந்த பிறகும் பல தடவை எழுதினார்கள், எழுதுங்கள், பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஆகவே இது ஒரு கடைசி என்று நாங்கள் சொல்ல முடியாது. இன்னும் இன்னும் பல அஸ்திரங்களை அவர்கள் வைத்திருப்பார்கள். அந்த அஸ்திரங்கள் வரட்டும். இதே இந்த இந்த விசாரணைகள் இப்படியான விடயங்கள் இன்னும் வெளியிலே வரட்டும். ஆஹ் மக்கள் அதனை சரியாக புரிந்து கொள்கின்ற காலம் வரும். கடந்த பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக நான் பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்ற நாட்களில் நான் நினைக்கிறேன், எனக்கு எதிராக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை எங்களுடைய என்னை தெருவிலே சுட்டதிலிருந்து என்னுடைய காரியாலயத்திலே குண்டு கொண்டு வந்து வைத்து என்னுடைய செயலாளர் உட்பட இன்றைய கரைச்சி பிரதேச சபையினுடைய தவிசாளர் வேளமாலிதனை கைது செய்து பதிமூன்று மாதங்கள் எந்த கேள்வியும் இல்லாமல் சிறையில் அடைத்தது வரை, எங்க ஆறு தடவைகளுக்கு மேல் நாலாம் மாடியிலே நான் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டது வரை, இப்பொழுதும் கூட பல்வேறுபட்ட நெருக்கடிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அவற்றையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய மனநிலையோடும் தைரியத்தோடும் அந்த கெத்தோடும் நான் அதனை செய்து கொண்டு வருகிறேன். ஏழுமென்றால் அவர்கள் இன்னும் இன்னும் செய்யக்கூடிய விடயங்களை செய்யட்டும், அதனை எதிர்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன்.